தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு ஒரு அரிய செய்தி, புதிய செய்தி, முற்றிலும் மாறான ஒரு விடயத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற செய்தி. என்ன செய்தி என்று சொன்னால், என்னுடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவர், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களுக்காகவும் அவர் தலைமையேற்று நடத்துகின்ற நாம் தமிழர் கட்சிக்காகவும் நான் பேசுகின்ற கடைசி காணொளி இந்த காணொளி தான். ஏனென்றால் என்னுடைய நீண்டகால அரசியல் பட்டறிவிலே, அதாவது ஏறக்குறைய 46 ஆண்டுகள் தமிழ் தேசிய களத்தில் நான் பெற்ற விழுப்புண்கள் என்பதை விட கற்ற பாடங்கள் தான் மிக மிக கூடுதல். அந்த பாடங்களின் அடிப்படையிலே ஒரு புதிய முடிவை நானும் என்னோடு ஒரு 7 ஆண்டு காலமாக தோள் கொடுத்து துணை நின்ற என்னுடைய உடன்பிறவா தம்பியர்கள் பலருடைய கருத்துகளையும் கேட்டு கலந்து பேசி எடுத்த முடிவின் அடிப்படையிலே ஒரு அரசியல் மாற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நிலையில் இருப்பதனாலே, தமிழ் தேச தன்னுரிமை கட்சி என்பது தனிப்பட்ட முறையிலே நான் தலைமை தாங்குகிற கட்சி. ஒரு 100 அல்லது 200 பேர்கள் தான் இந்த கட்சியிலே இருப்பார்கள். பொறுப்பாளர்கள் என்று ஒரு 8 பேர் கொண்ட ஒரு குழுவை நாங்கள் வைத்திருக்கிறோம். இந்த கட்சியின் சார்பிலே எத்தகைய கருத்துக்களை நான் சொல்லலாம், முழு உரிமை உண்டு. அதாவது முழுமையான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு தோள் கொடுத்து துணை நிற்கக்கூடிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள் சிலர் கருத்துக்களை சொல்லுவார்கள். நானும் ஏற்க வேண்டியதை ஏற்பேன், விடையளிக்க வேண்டியதுக்கு விடையளித்து அவர்களை ஏற்க வைப்பேன். அந்த நிலையிலிருந்து எதை வேண்டுமானாலும் நாங்கள் பேசலாம். அடிப்படை தமிழ் தேசியம்தான், இலக்கொன்றுதான் இனத்தின் விடுதலை. இதற்கு அடுத்த முழக்கம் என்பது இல்லை. தமிழுரிமை, தமிழர் முன்னுரிமை, தன்னுரிமை, தமிழர் பிறப்புரிமை, இது நம்முடைய இலக்கு. இந்த இலக்கின் அடிப்படையிலே தான் நாம் கருத்துக்களை சொன்னோம். ஆனால் வேறொரு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிற பொழுது நாம் தமிழர் கட்சியவோ அல்லது செந்தமிழர் சீமான் அவர்களவோ நான் விமர்சனம் திறனாய்வு செய்து தொடக்கத்தில் அன்புரை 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 என்று சொல்லி வந்தேன், செவிமடுக்கவில்லை. பிறகு அடுத்த கட்டமாக அறிவுரை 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 என்று சொல்லி வந்தேன். அது நாம் தமிழர் கட்சியினருக்கும் செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் அந்த பகுத்து பார்க்கக்கூடிய அந்த குடிநாயக பார்வை அறவே அவர்களுக்கு இல்லாததுனால, ஏன்னா நாம் தமிழர் கட்சி என்று என் தம்பி சொல்வார், ஆனால் மூச்சுக்கு 300 தரம் நான் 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 முதலமைச்சரானால், நான் அதிகாரத்துக்கு வந்தார், இப்படிதான் சொல்லுவார். இந்த நாடு என் கையில் சிக்கிச்சினார். அவர் கையில் எப்படி சிக்கும்? நாம் என்ற சொல் நாம் தமிழர் கட்சியின் முடிவு, நாம் தமிழர் ஆட்சியின் முடிவு, நாம் தமிழர் கட்சி இதை சொல்லுகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படிதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்துகிறது, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இதை வற்புறுத்துகிறது. அப்படிதான். அதுதான் பொது உடைமை சிந்தனை. அது இல்லை இன்னைக்கு, அது வேற செய்தி. பொது உடைமை சிந்தனையே அறவே அற்று போச்சு. எந்த கிராமத்தில் பொதுமக்களுக்கான ஒரு சிக்கல் வந்தாலும் ஒரு தோழன் இருந்தா போறோம். இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலும் செங்கொடியை பிடிச்சுக்கிட்டு ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்னு முழக்கமாக போடுவான். இப்ப அதற்கும் வழி இல்லாம போச்சு. பொது உடைமை கொள்கை அறவே தமிழ்நாட்டில் இல்லாம போய்விட்டது. ஆனால் அந்த பொது உடைமை அமைப்புகள் அப்படி சொல்வார்கள். அதுபோல சொல்லி இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த துறை, கல்வித்துறை இப்படி இருக்கும், நீர்வளத்துறை அப்படி இருக்கும், நிலவளத்துறை அப்படி இருக்கும், இயற்கை வேளாண்மை இப்படி இருக்கும், மருத்துவத்துறை அப்படி இருக்கும், இப்படி சொல்லணும். நாம் தமிழர் கட்சி இதை வலியுறுத்துகிறது. நீங்க தானே சொல்றீங்க, என்னை நம்பி வராதே, என் தத்துவத்தை நம்பி வா. அப்ப ஏன் செந்தமிழன் சீமான் தலைமை எல்லா மேடையினுடைய அந்த பதாகையிலும் செந்தமிழன் சீமான் தலைமை தாங்குகிறார், செந்தமிழன் சீமான் பேசுகிறார். ஏன் நாம் தமிழர் கட்சி கொள்கை பேசுகிறது, கோட்பாடு பேசுகிறதான்னு சொல்லணும். அப்ப நாம் தமிழர் கட்சி பெயரளவுக்கு, மற்றபடியெல்லாம் அது நான் தமிழர் கட்சி தான். அந்த வகையிலே இந்த என்னுடைய அந்த அன்புரை அறிவுரை தாண்டி திறனாய் உரை, அதாவது விமர்சனம். அதற்கு பிறகு கொஞ்சம் அழுத்தமாக இன்னும் சொல்ல வேண்டுமானால் சில செய்திகளை கண்டிப்போடு சொல்லியிருக்கிறேன். இனிமேல் அது இல்லை, வேண்டாம், விட்டுறேன், பார்த்து விடும் அரசியல் இல்லை. நாம் தமிழர் கட்சி அரியணைக்கு வந்தால் 2026 உறுதியாக நேரில் வரமாட்டேன், ஆனால் வாழ்த்துவேன் என்ற வகையிலே இது கடைசியாக சொல்லுவது வரலாற்று செய்திகளை. காமராஜர் இறந்தபோது அண்ணா முட்டி முட்டி அழுதார் என்று சொன்னதை போல, அதே போல இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்த அறிவியல் மா மேதை அணு விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள் காமராஜர் திறந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார் என்று சொல்வதை போல 1954 முதலமைச்சர் பொறுப்பேற்றார் பெருந்தலைவர் பச்சை தமிழர் காமராஜர். ஆனால் 54 பள்ளி படிப்பு முடித்து விட்டார், 11ஆம் வகுப்பு, அதாவது பெரிய பத்துன்னு சொல்லுவோம் நாங்கெல்லாம், SSLC. அந்த படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போறார். யாரு? நம்முடைய ஐயா மறைந்த அப்துல் கலாம் அவர்கள். அப்படி காமராஜர் திறந்த பள்ளிக்கூடத்தில் அப்துல் கலாம் படித்தார் போன்ற வரலாற்று பிழைகளை செய்யக்கூடாது. ஒன்று.
இரண்டாவது, naamthamilarkatchi, naamthamilarkatchi, naamthamilarkatchi முடிவு, நாம் தமிழர் கட்சியினுடைய பாதை, நாம் தமிழர் கட்சியுடைய இலக்கு, நாம் தமிழர் கட்சியினுடைய அரசு, நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி என்று சொல்லுங்க. அந்த நான் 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 என்கின்ற அந்த தன் முனைப்பு, அந்த தன்னதிகார போக்கு, வடமொழியிலே சர்வாதிகார போக்கு அறவே விட்டு விடுங்கள். எதிர்கால நலன் கருதி சொல்றேன். அதே போல கண்ட இடத்திலையும் ஒளி வாங்கி நீட்டி விட்டால் அது ஒரு பைத்தியம் போல இருக்கு. எந்த தலைவரும் அப்படி பேசுறாங்கல்ல? நம்முடைய கவினுடைய துக்க வீட்டிலே புதிய தமிழகம் கட்சியின் தலைவர், அவருடைய மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா தனிய சிம்மாசனம் மாதிரி இருக்கும், ஒரு பெரிய பட்டாடையை போட்டிருப்பாங்க. அவருடைய கட்சி நடைமுறை, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனா அவர்களுடைய நடைமுறை. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சியின் தலைவர், அவர் கூட கவின் வீட்டிலே இரண்டொரு ஒலி வாங்கிகளுக்கு முன்னால் நின்று கொண்டுதான் விடை சொல்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு துக்க வீடு, துயர வீடு, கொடும் நிகழ்வை சந்தித்த வீடு என்று கூட அறியாமல் தாய்மார்களெல்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க, ஆண்களெல்லாம் நாங்கள் அந்த சடலத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டோம். நீங்க அந்த வீட்டில் உட்கார்ந்து செய்தியாளர் கூட்டம் போட்டீங்களே, இது நாகரிகமா அநாகரிகமா? அப்படிப்பட்ட அநாகரிகங்களை அரங்கேற்றுவதை தவிர்த்து விடுங்கள். மூன்றாவதாக, சாதி உணர்வை சாகடிக்க வேண்டும், சமய உணர்வை சாகடிக்க வேண்டும். தமிழால் நின்றால் என்னோடு வா, சாதியால் நின்றால் ஓடு நிற்காதே. இதெல்லாம் பேசிட்டு சாதிக்கு ஒரு மாநாடு போடுறீங்களே, இது தமிழ் தேசியத்துக்கு எந்த வகையிலேயாவது கை கொடுக்குமா? எதுக்கு கை கொடுக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க? வாக்கு வங்கி அரசியலுக்கு. எப்ப இந்த சிந்தனை உங்களுக்கு வருது? கூத்தாடி விஜய் கட்சி தொடங்கிய பிறகு. கூத்தாடி கமலஹாசன் கட்சி தொடங்கும் போது நான் கடுமையாக எதிர்த்தேன், அலட்சியப்படுத்தினீர்கள் கட்சிக்குள்ள இருந்து. அப்பவே பாக்கியராஜ் சொல்லிட்டார், ஓரம் கட்டி விட்டோம். நீ ஓரம் கட்டுனான சாரம் கட்டுனான எனக்கு என்ன இழப்பு? எனக்கா நாம் தமிழர் கட்சிக்கா? மண்ணின் மைந்தன் கமலஹாசன்றீங்க. நான் அவர் ஹாசன் மாவட்டத்தை சேர்ந்த கர்நாடக பார்ப்பனர்னு அவர் வந்த வரலாறுலாம் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அதே போலத்தான் நான் சொன்னதை போல அதிகார வர்க்கம், ஆளுமை வர்க்கம், பணக்கார வர்க்கம், முதலாளியல் வர்க்கம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான் கமலஹாசனை களம் இறக்குகிறதுன்னு இன்னைக்கு முடிஞ்சு போச்சா? டெல்லியிலிருந்து ராகுல் காந்தியிடம் கை கொடுத்துட்டு வந்து இங்கே நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் பொன்னாடை வாங்கி மேலவையில போய் உட்கார்ந்துட்டார். என்ன செய்ய போறாரு என்பது வேறு. அதே போலதான் சொன்னேன், இந்த கூத்தாடி விஜய் தம்பி உங்களுக்கு எதிராகத்தான், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு அமைப்பு வருகிறது. இதற்கு பின்னால் அதிகார வர்க்கம் இருக்கிறது, ஆளும் வர்க்கம் இருக்கிறது, முதலாளிய வர்க்கம் இருக்கிறது, பன்னாட்டு அரசியல் சூழல் இருக்கிறது. இங்கே நம்முடைய நிலத்திலே, அதாவது தமிழ்நாட்டிலே தமிழ் உணர்வு, தமிழ் இன உணர்வு, இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்கின்ற அந்த முழக்க உணர்வு, தமிழ்நாட்டின் விடுதலை உணர்வு, தன்னுரிமை கோட்பாட்டு உணர்வு இதெல்லாம் இருக்கக்கூடாது. மறுபடி மறுபடியும் மறுபடியும் சிக்கல் இல்லாத சிக்கல்களை பெரிதுபடுத்தி அரிதார கதாநாயகர்களை அரசியல் அறிமுகப்படுத்தி அரசியலை, அதாவது அறம் சார்ந்த தமிழ் தேசிய அரசியலை அசிங்கப்படுத்துவது ஒன்றே இவருடைய நோக்கம். அந்த அசிங்கப்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சுயநலம் இருக்கிறது, சுரண்டல் நலம் இருக்கிறது, எனவே கூடாது அப்படின்னு. நீங்க என்ன சொன்னீங்க? இல்லை, நான் தனியா போராடுறேன்னு, என் தம்பி வந்து எனக்கு தோள் கொடுக்க போகிறார், துணை நிற்க போகிறார், வலது கையாக இருக்க போகிறார், இடது கையாக இருக்க போகிறார். 16 முறை சந்தித்ததாக நான் சொல்லலை, உங்களோடு அருகில் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு தம்பி, மற்றொரு வகையிலே ஆற்றல் மறவர் இயக்குனர் களஞ்சியம் சொன்னதுதான். 16 முறை சந்தித்து பேசியும் ஒரு இளந்தமிழனை உங்கள் பக்கம் ஈர்க்க முடியவில்லை, தமிழ் தேசிய பக்கம் திசை திருப்ப முடியவில்லை. 8 கோடி தமிழர்களை என்னைக்கு திருப்பினாம அது போகட்டும். அந்த கூத்தாடி விஜயை அரசியலுக்கு வேண்டாம் என்று நான் சொன்னேன், எதிர்க்க வேண்டும் என்று உங்களை வலியுறுத்தினேன். இறுதியாக அவர் மாநாட்டிலே நான் கலந்து கொண்டு பேச போறேன், நீங்க அவர் திரும்பியே பார்க்கல. பிறகு மாநாட்டில் எவரையும் அழைக்கக்கூடாது நீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வரலாற்று பிழை. ஒரு கட்சி அது நல்ல கட்சியா அல்லது பொல்லாத கட்சியா, தமிழ்நாட்டுக்கு தேவையான கட்சியா தேவையில்லாத கட்சியா என்பதில் வேறு. ஆனால் ஒரு நடிகர் கட்சி தொடங்கி விட்டார், அவர் அழைக்காமலே நீங்க எப்படி நான் போய் பேசுவேன்னு சொன்னீங்க? அப்புறம் அவர் நடத்துகிற கட்சி அவர் நடத்துகிற மாநாட்டுக்கு மற்றவர்களை கூப்பிடக்கூடாது என்று அவருடைய அதிகாரத்திலே நீங்க மூக்க நுழைச்சிங்க. எல்லா வகையிலையும் உங்களுடைய முகத்திலே அந்த நடிகர் விஜய் கரியை பூசியதான் மிச்சம். நான் சொன்னா இல்லையா மூத்தவன், நீங்க ஏன் கேட்கல? அன்பா தானே சொன்னேன், அறிவா தானே சொன்னேன். கடைசியில இன்றைக்கு அந்த கூத்தாடி விஜயினுடைய அரசியல் வளர்ச்சியை கண்டு அஞ்சி நடுங்கி தமிழ் தேசிய உயிர் கொள்கையான சாதியை மறுக்கக்கூடிய, சமயத்தை மறுக்கக்கூடிய அந்த அவலத்தை, துன்பத்தை, துயரத்தை, சாதி வெறியை தூண்டக்கூடிய, சாதி வெறியை கூர்மைப்படுத்தக்கூடிய, நாங்க ஏற்கனவே தென் மாவட்டங்கள் செத்துக்கிட்டு இருக்கோம் தம்பி. கவின் வீட்டில் கூட நீங்க வந்து ஒரு அழுத்தமான கருத்தை பதிவு செய்யவில்லை. ஒரு சாதி உணர்வுக்கு அஞ்சி நடுங்கினீர்கள். பக்கத்தில் 8 பேர் உங்ககிட்ட இருக்கிறான். கவின் வீட்டு வாசல்ல செய்தியாளர் கூட்டம் போட்டீங்களே, பக்கத்தில் இருந்தது யாரு? பார்த்து பார்த்து பேசுறீங்களே, அது அச்சம் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த ஒரு தமிழ் குடிக்காக நீங்க மெய்யான கருத்துக்களை உங்க நெஞ்சுகளை போட்டு புதைச்சுக்கிட்டு பொய்யான செய்தியை சொல்றீங்க. அந்த சுர்ஜித்தினுடைய தாயும் தந்தையரும் கைது செய்யப்பட வேண்டும், அந்த சுபாஷினியும் கைது செய்யப்பட வேண்டும். இந்த மூவரும் தான் இந்த கொலை நடந்திருக்கு, இந்த கொலைக்கு பின்னால் ஒரு கூலிப்படை இருக்கு சொன்னீங்களா? சொல்லலையே. ஆணவ படுகொலை என்று நீங்க பதிவு செஞ்சீங்களா? இந்த சாதி வெறியை தரைமட்டமாக்குவது தான் naamthamilarkatchiயினுடைய கொள்கை என்று அந்த இடத்துல நீங்க சொன்னீங்களா? சொல்ல முடியாது. அச்சம் உங்களுக்குள் இருக்கிறது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, இது நாம் தமிழர் கட்சியா நாம் முக்குலத்தோர் கட்சியா என்கின்ற வினா இருக்கிறது.
முதலமைச்சரை பார்க்க போனா 3 பேரை கூட்டு போறீங்க. அந்த 3 பேரும் முக்குலத்தோரா இருக்காங்க. 50க்கு 50 பெண்களுக்கு நான் இடம் கொடுக்குறேன், 2 பெண் தலைவர்கள் கூட்டு போக வேண்டியதானே? சுமித்ராவை கூட்டு போலாம், அவங்க பக்கத்துல இருக்கிறாங்க. அதே போல எத்தனையோ தலைவர் இருக்காங்க. ஏன் நம்முடைய வீராதி வீரர், சூராதி சூரர், மாவீரர் அண்ணன் வீரப்பன் மகளை கூட்டு போக வேண்டியதானே? எத்தனை பேர் இருக்காங்க. அந்த அந்த இடத்துல மட்டும் ஆணாதிக்க உணர்வோடு 3 பேர், அதுலயும் ஒரே குடியை சார்ந்தவர்களை கூட்டு போறீங்க. இது அநாகரிகம் இல்லையா தம்பி? உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்களுக்கு இது எத்தகைய பார்வையை கொடுக்கும்? இதையும் புரிந்து கொள்ளல. எனவே கமலஹாசனையும் எதிர்த்தேன், கூத்தாடி விஜயும் எதிர்த்தேன். இப்பொழுது சாதி சாதியாக மாநாடு போடுகிறீர்கள். நான் சொல்றேனே, தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற மாநாட்டை naamthamilarkatchi போட்டிருக்க கூடாது. அதே போல மூக்கையா தேவர் நூற்றாண்டு விழாவை naamthamilarkatchi எடுத்திருக்க கூடாது. எதை எடுத்திருக்க வேண்டும்? தனித்தமிழ் இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை ஆன்றோர் அவைய தீர்ப்பு, ஆன்றோர் அவைய நம்ம தீர்மானத்தில் ஒன்று, அதை நீங்க நடத்தி இருக்க வேண்டும். நடத்தல. அப்புறம் இமானுவேல் சேகர் நூற்றாண்டு விழாவை நாங்க எடுக்க போறோம், நீங்க கூடாது என்று நான் சொன்னேன். வேறொரு அமைப்பு எடுக்கட்டும், நீங்க பேசுங்கன்னு சொன்னேன். இப்படி சாதிய வன்மத்தை கூர்மைப்படுத்தக்கூட சீரழிஞ்சு கிடக்குது தம்பி. தென் மாவட்டங்களில் சீரழிஞ்சு கிடக்கிறது, செங்க சுமந்து கிடக்கிறோம். மீண்டும் மீண்டும் இங்க சாதிக்கு ஒரு மாநாடு போட்டா நெசவாளருக்கு ஒரு மாநாடு, அப்புறம் கோணார்களுக்கு ஒரு மாநாடு, அப்புறம் மறவர்களுக்கு ஒரு மாநாடு போட போறீங்க. அதுக்கு தான் மூக்கையா தேவர் நூற்றாண்டு விழா எடுத்துறீங்க. அடுத்தாப்புல நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். காவிரி உரிமைக்கு நீங்க மாநாடு போட்டீங்களா? கச்சத்தீவு மீட்க நீங்க மாநாடு போட்டீங்களா? முல்லை பெரியார் அணை உரிமை 152 அடி தண்ணீரை சேர்க்க வேண்டும். நீங்க ஆகச்சிறந்த மலையில் ஏறி மாட்டை மேய்க்கிறீங்களே, முல்லை பெரியார் அணைக்கு போயிட்டு வாங்க. அண்ணன் போயிட்டு வந்தானா இல்லையா? போயிட்டு வந்தது ஒரு வரவேற்பு கூட எனக்கு சொல்லலையே நீங்க. அந்த அணை செய்தி வரும்போது டக்குன்னு பக்கத்தை மாற்றியதை பக்கத்திலிருந்து பார்த்தனே அண்ணன். அதை படிப்பதற்கு கூட என்னுடைய அந்த கபினி அணைக்குள் நான் இருக்கிற அந்த படத்தை பார்ப்பதற்கு கூட உங்களுக்கு மனம் இல்லை. இப்படிப்பட்ட நிலையில அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமான் அவர்களே, இந்த போக்குகளை மாற்றிக்கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க ஒரே முழக்கத்தின் கீழே நில்லுங்கள். அது வெளிப்படையே வேறு சில செய்திகளை சொல்ல முடியாது. இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. அதை மட்டுமே மேடைகள் முழங்கி அந்த முழக்கத்தின் கீழே இருந்து அனைத்து வேலைகளையும் செய்யுங்கள். தமிழ் வழி கல்விக்கு நீங்கள் போராடலாம், காவிரி உரிமைக்கு போராடலாம், கச்சத்தீவு மீட்க போராடலாம், முல்லை பெரியார் அணை உரிமைக்கு போராடலாம், நெய்யாற்றங்கரை பாசன உரிமைக்கு போராடலாம், தாமிரபரணி ஆற்றை தூய்மைப்படுத்துவதற்கு நீங்கள் போராடலாம். நாடெங்கிலும் உள்ள சுரண்டல் சாவடிகளை, சாலைகள் இருக்கக்கூடிய அந்த சுங்கச் சாவடிகளை முற்றிலும் அகற்றுவதற்கு நீங்கள் போராடலாம். மக்கள் ஏற்கனவே போராடி கொண்டிருக்கிறார்கள். பரந்தூர் வானூர்தி நிலையத்துக்கு வேளாண்மை நிலங்களை எடுப்பதை எதிர்த்து நீங்கள் போராடலாம். கூடங்குளம் அணு உலை எதிர்த்து போராடலாம். இப்ப மூன்றாவது தலைவலியாக எங்களுக்கு ஏற்கனவே பல தலைவலிகள் இருக்கு. ஒரு தலைவலிக்கு naamthamilarkatchiயை முற்றுப்புள்ளி வைத்தது போல் வைத்தோம். ஆனால் நீங்கள் ஏற்கவில்லை. நாசகார ஸ்டெர்லைட்டு. இப்ப அதாவது கார் தொழிற்சாலை ஒன்று தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கிறது. ஒரு காரை உருவாக்கம் செய்வதற்கு எத்தனை ஆயிரம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படும் என்பதை மேடைதோறும் நீங்க பேசுறீங்க. அதை எதிர்த்து போராடலாம். அந்த கார் தொழிற்சாலை எதிர்த்து போராடலாம். விளை நிலங்கள் புஞ்சை நிலங்களாக இருந்தால் நில உரிமையாளரை கேட்காமலே அதை கையகப்படுத்தி தொழிற்பேட்டை அமைக்க, அதாவது சிப்காட் அமைக்க ஒரு அரசாணை போட்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து போராடலாம். குடிநீரை இலவசமாக கொடுங்கள் என்பதற்காக போராடலாம். மருத்துவத்தை இலவசமாக கொடுங்கள் என்பதற்காக போராடலாம். வேளாண்மைக்கு அனைத்தையும் இலவசமாக கொடுங்கள் என்பதற்காக போராடலாம். மக்கள் கடன் சுமையிலிருந்து அவர்களை விடுதலை செய்வதற்கு தனியார் வங்கி கடன்களை, மக்களுக்கு கூடிய வங்கி கடன்களை, குறிப்பாக சுய உதவி குழுக்கள் என்ற பெயரில் தாய்மார்கள் தலையில் பெரும் சுமைகளாக இருக்க அந்த கடன்களை நீக்குவதற்கு நீங்கள் போராடலாம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கல்வி உரிமையை மீளப் பெறுவதற்கு நீங்கள் போராடலாம். ஆலயங்களில் தமிழ் வழிபாட்டு உரிமை அதற்கு போராடலாம். நீதித்துறையிலே நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழ் வருவதற்கு போராடலாம். இப்படி நூற்றுக்கணக்கான, இன்னும் சொல்ல வேண்டுமானா நீங்க தான் சொல்லுங்க, லட்சம் சிக்கல்கள், லட்சம் போராட்டத்திற்கு திராவிட மாடல் அரசு இசைவளித்திருக்கிறது. மு க ஸ்டாலின் நெஞ்சை நிமிர்த்தி பெருமையா, அது சிறுமைக்குரிய செய்தி. 1 லட்சம் இடங்களிலே போராடக்கூடிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்களே தவிர தலை நிமிர்ந்து நிற்கவில்லை. கல்வியிலே, பொருளாதாரத்திலே, அரசியலிலே, அறிவியலிலே என்ற நிலை இல்லை என்கின்ற அந்த நிலைகளை கொண்டு வருவதற்கு தமிழ் தேசிய களத்தை நீங்கள் பயன்படுத்தலாம், போராடலாம். மக்களிடம் வாக்கு வங்கி அரசியல் செல்வாக்கு பெறலாம், ஆட்சி அதிகாரத்திற்கு வரலாம். வர முடியாது என்பதல்ல, வரக்கூடாது என்பதும் அல்ல. இந்த நேர் வழியிலே, தமிழ் தேசிய வழியிலே, தமிழ் தேசிய அரசியலை, ஏற்கனவே தலைவர் இருக்கிறார். தலைவர் அரசியல் வேறு, தமிழ்நாட்டு அரசியல் வேறு. தமிழ்நாட்டு அரசியலில் தலையிடாத கொள்கை தான் நம்முடைய மேதகு தலைவர் கொள்கை. அதையெல்லாம் மாற்றி நீங்கள் அவரையும் உங்களுக்கு துணை அழைத்து கொண்டு, அவர் இப்படி சாதி சாதியா மாநாடு போட்டாரா தமிழ் ஈழத்துல? தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் வெற்றி பெற வேண்டும், தமிழீழ விடுதலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் சாதி சாதியா கூடி மாநாடு போடும்னு போட்டாரா தலைவர்? சாதி சாதியாக சந்து பொந்துகளில் பெரும் கூட்டம் என்ற பெயர்களே நிகழ்ச்சி நடத்துகிற நீங்கள் தலைவர் பெயரே சொல்வதற்கு தகுதியற்றவர் என்று நான் சொல்ல முடியும். ஆனால் சொல்ல விரும்பல. அதுல நான் குரானை பின்பற்றுகிறேன், பைபிளை பின்பற்றுகிறேன், புராணங்களை பின்பற்றுகிறேன். என் தம்பி செந்தமிழர் சீமானுக்கு எளிதாக புரியும். ஒரு இலக்கை நோக்கி செல்வதற்கு, அந்த இலக்கை அடைவதற்கு பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனின் நம்முடைய மறை, நம்முடைய பாட்டை வள்ளுவர் சொல்றாரு. வள்ளுவர் சொல்றாரு, நீங்க கல்லுண்ணாமையே தவிர்க்கிறீங்க. ஏன் கல்லுண்ணாமையே தவிர்க்கிறீங்க? கேட்டா புலால் உண்ணாமை சொல்லியிருக்கிறார். அவர் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாரு. கல்லை நஞ்சு என்று சொல்கிறார், நீங்க கல்லை உணவுங்கிறீங்க. இது எப்படி ஏற்க முடியும்? அதை எதிர்த்து நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அது வேறு. எனவே ஏற்கனவே இருக்கிற அரசியல் நடைமுறைகளை முற்றிலும் மாற்றி தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் என்கின்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து, இறுதியாக இனிமேல் நாம் தமிழர் கட்சியை பற்றியோ செந்தமிழர் சீமான் பற்றியோ அன்பாக சில செய்திகளை சொல்லும். அதற்காக அறவே உங்களை ஒதுக்கிவிட முடியாது, புறம் தள்ளிவிட முடியாது. இன்றைக்கு எவரும் புறம் தள்ள முடியாத ஒரு தமிழ் தேசிய வாக்கு வங்கி அரசியலை தமிழ்நாட்டில் உறுதி செய்த ஒற்றை தமிழன் நீங்கள் தான். ஆனால் ஒற்றை நம்பிக்கைக்குரிய தமிழன் என்று சொல்ல முடியாது. சீமானை விட்ட வேற ஆளே இல்லைன்னு சொல்ல முடியாது. சீமானுக்கு பிறகு இல்லை, கோடிக்கணக்கான தமிழர்கள் தமிழ்நாட்டில் பிறப்பாங்க, புரட்சியாளர்கள் தோன்றுவார்கள். தேசிய தமிழர் மேதகவி பிரபாகரனை அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. எனவே ஒற்றை நம்பிக்கை கிடையாது. ஆனால் தமிழ் தேசிய அரசியலை பொதுமக்கள் அரசியலாக, வாக்கு வங்கி அரசியலாக மலரச் செய்த ஒற்றை தமிழன் செந்தமிழன் சீமான் என்பதிலே எவருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. எந்த இடத்திலும் அதை மறைக்க முடியாது, மறுக்க முடியாது என்ற அடிப்படையிலே கடைசியாக அந்த அண்ணன் என்கின்ற அந்த ஒற்றை உரிமையில் உங்களை இரு கைகளையும் கூப்பி வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். அன்பு தம்பி, அறம் நிறைந்த பாதையில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுங்கள், முன்னெடுங்கள், முன்னெடுங்கள். நன்றி, வணக்கம்.